Hello guys, welcome to ViniAnand vlog. எனக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தாங்க. நாங்கள் வெளியே போயிருந்தோம் அப்படின்னு சொன்னேன். ஸோ அந்த வீடியோ தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், செம்ம ஃபன்னாக இருக்கும், உங்களுக்கே செம்ம சிரிப்பாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதாங்க நான் சொன்ன இடம். இங்கே தான் நாங்கள் வந்திருந்தோம். சூப்பராக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. இது பேர் வந்து ஃபன்லேண்டுன்னு சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்தால். ஸோ நீங்கள் வந்து இந்த திருச்சி சர்க்கிளில் இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இங்கே கூட்டிகிட்டு வாங்க. இதுக்குள்ளே நுழையும் போதே இந்த குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி அந்த பொம்மையினாலே எல்லாமே செஞ்சுருந்தாங்க. எங்களுக்கே தெரியாது. என் ஹஸ்பண்டோட அக்கா தான் வந்து சஸ்பென்ஸாக கூட்டிகிட்டு வரேன்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. எனக்கே அங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த இடம்னே தெரியும். இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு இடம் இங்கே இருக்குன்றது எனக்கு சுத்தமாகவே தெரியாதுங்க. ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நானும் வரேன். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் இந்த மாதிரி பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க, உங்கள் குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நிறைய கேம் இருந்துச்சுங்க. பசங்க நம்ம பெரியவங்களும் விளையாடலாம், குழந்தைங்களும் விளையாடலாம். அந்த மாதிரி கேமாக தான் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து ஒரு அந்த இதில் வந்து இந்த வாத்து மேலே வந்து நம்ம ஒரு ரிங் மாதிரி கொடுப்பாங்க, அதை நம்ம போடணும். இதுக்கு நிறையா அந்த பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி இதில் அந்த இதெல்லாம் இருக்கும். எது எந்தெந்த ரிங்கு எத்தனை இதில் போடணும், போட்டால் எப்படி கிஃப்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்க நமக்கு சொல்லி தருவாங்க. ஒரு கார்டு மாதிரி நம்ம வந்து அமௌண்ட் மாதிரி பே பண்ணிட்டு வந்து நம்ம வந்து ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி விளையாடிக்கணும். அந்த மாதிரி தீந்துருச்சுன்னா திரும்ப போய் முன்னாடி போய் ரீசார்ஜ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இதுதான் ஃபஸ்ட்டு நாங்கள் விளையாண்டோம். பாப்பா வந்து உட்கார வச்சு விளையாண்டோம். ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்லோவாக வந்து வச்சுருந்தாங்க. நான் இதையே ஸ்பீடாக வச்சுருக்கேன். ரொம்பவுமே குழந்தைங்க பயப்படாமல் என்ஜாய் பண்ணி விளையாடுற மாதிரி நல்லா இருந்துச்சு. அடுத்து என் ரெண்டாவது பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் பயந்தோம் நாங்கள், ஸ்பீடாக வைப்பாங்க போல இருக்கு அப்படின்ட்டு. ஆனால் ஸ்லோவாக வச்சிருந்ததை பார்த்துட்டு அப்புறம் அவளையும் உட்கார வைக்கலாம் அப்படின்ட்டு அவளையும் உட்கார வச்சு விளையாட வச்சோம். அவ்வளவுமே என்ஜாய் பண்ணா. விளையாடிட்டு இறங்கவே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அடுத்து வந்து இது வந்து ஒரு மேலேயும் கீழே அப்படியே கொஞ்சம் வளைஞ்சு வளைஞ்சு போகும். ஃபர்ஸ்ட் பேசிக்காக குழந்தைங்களுக்கு விளையாட பயப்படாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் தாராளமாக கூட்டிகிட்டு வரலாம். ரொம்பவுமே சேஃபாக வந்து எல்லாமே பண்ணியிருந்தாங்க குழந்தைங்களுக்கு. இது வந்து ஒரு ஏரோப்ளேன் மாதிரி மேலே ஏறி ஏறி அப்படியே ஸ்லோவாக இறங்கும். அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. என் பாப்பா வந்து இது மாதிரிலாம் உட்காரவே மாட்டா. இதுலலாம் போயிட்டு ரொம்பவுமே என்ஜாய் பண்ணா. ஸோ நல்லா சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு கேமுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்படியே நாங்கள் இதை முடிச்சுட்டு அப்படியே பக்கத்துலேயே இன்னும் ஒரு நிறைய கேம்லாம் இருந்துச்சு. ஸோ ஒன்றுன்னா அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை விட நான் ஒரு கேம் விளையாண்டேங்க, அதை மட்டும் நீங்கள் மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அது செம்ம ஃபன்னாக இருக்கும்.
எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, நான் எப்படி விளையாடி இருந்தேன், எப்படி பயந்தேன், நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணீங்களா அப்படின்றத வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து என் ஹஸ்பண்ட் விளையாண்டாங்க இந்த கேமு. இது எப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அடிக்கிறோமோ, வேகமாக அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு அங்கே மார்க் வந்து இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து என் ஹஸ்பண்ட் விளையாடணும்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டு விளையாண்டாங்க. இதுவுமே ஓரளவுக்கு நல்லா விளையாண்டாங்க. 3 தடவை தான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அதுலேயே ஒரு தடவை வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி, அப்படியே 2 தடவை அது அப்படியே ஓரளவுக்கு நல்லா விளையாண்டாங்க, நல்லாவே விளையாண்டாங்க. இன்ன வரைக்கும் விளையாண்டதே இல்லை. அவங்க டக்குன்னு போனோடனே வேற லெவலில் சூப்பராக விளையாண்டாங்கன்னே சொல்லலாம். விளையாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனால் முடிஞ்சிருச்சா அப்படின்னாங்க. அதுக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு. ஆனால் அப்படியே நாங்கள் திரும்பி வந்தால் நிறைய கேமுங்க, குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுருந்தாங்க. என் பொண்ணு பாட்டுக்கு, ரெண்டாவது பொண்ணு அவ பாட்டுக்கு ஏறி போய் நின்றுக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சா. அந்த இன்னொரு பொண்ணு வந்து நின்று விளையாடிட்டு இருந்துச்சு, அவ கூட சண்டை போட ஆரம்பிச்சிட்டா. இங்கே அப்படியே என் பெரிய பாப்பா விளையாடிக்கிட்டு இருந்தா. இது வந்து ஏதோ ஒரு கேம் மாதிரிங்க, குட்டி குட்டி கேம், அது சம்திங் நமக்கு தெரியல, நிறையா இருந்துச்சு. ஸோ அப்படியே இதை விளையாடிட்டு அடுத்த கேமுக்கு போகலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. இது வந்து நம்ம பெரியவங்களாம் விளையாடிப்போம்ல, இப்படி ஒரு கப்பல் மாதிரி உட்காந்து போவோம், அந்த மாதிரி கேம் தான் இது. ரெயின்போ கேம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க இது. நான் வந்து ரொம்பவுமே பயந்துட்டேன். ஐயோ, இது வந்து நம்ம விளையாடும் போதே தெரிஞ்சிருக்கும், பயங்கரமாக ஸ்பீடாக சுத்த போகுது, பயப்பட போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதுவுமே அதுங்க என்ஜாய், குழந்தைங்க எப்படி என்ஜாய் பண்ணுவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி செம்மையாக வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இதுவே உங்களுக்கு நான் ஸ்லோ மோல காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் அப்படி காமிக்கிறேன். ரொம்பவுமே ரிவர்ஸு, இந்த சைடு ஒரு 3 சுற்று, இந்த சைடு ஒரு 3 சுற்று, அதை மாதிரி பண்ணியிருந்தாங்க. அவங்க விளையாடிட்டு கீழே இறங்கவே மாட்டேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி இந்த கேமை விளையாண்டாங்க. ஸோ இதை அப்படியே நம்ம விளையாடி முடிச்சுட்டு பக்கத்துல பக்கத்துல நிறைய கேமுங்க, குழந்தைங்களுக்கு உள்ளே போனால் வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு கேம்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இதை அப்படியே நாங்கள் விளையாடி முடிச்சுட்டு அப்படியே வந்தோம். வந்தால் இங்கே இன்னொரு கேம், அந்த என் ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்கல்ல அந்த லாக் போட்டு விளையாடுறது, சரி அதை விளையாடுறேன்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சரி அதையும் விளையாண்டாங்க. இது எப்படின்னா, அந்த அங்கே உள்ள வாத்து சம்திங் அது வந்து ஆடிக்கிட்டே இருக்கும், தலையை அப்படியே ரொட்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம கிட்ட அந்த ஒரு ரிங்கு மாதிரி கொடுக்குறாங்க பாருங்க, அந்த ரிங்கை வந்து ஒரே பொம்மையில ஒரே கலர் 2 போடணும். அப்படிதான், அப்படி இருந்தாதான் நமக்கு கிஃப்ட்டு, இல்லைன்னா கிடையாது. அதுவும் எப்படின்னா நிறைய அந்த கோடு மாதிரி ஒன்று எல்லோ கலர் கோடு மாதிரி தெரியுது பாருங்களேன், அங்கே நின்று தான் போடணும். ரொம்ப டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. ஸோ போட முடியல, இருந்தாலும் ட்ரை பண்ணாங்க, என்ஜாய் பண்ணி விளையாண்டாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. கேம் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் 3யுமே போட்டாங்க. அதாவது ஒரு 6-7 கொடுப்பாங்க, அதை நம்ம போடணும். அப்புறம் இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் வந்து அடுத்து என்ன கேம்னா, பக்கத்தில் வந்து ஒரு பைக் கேம் வந்து பார்த்து வந்துட்டு அதையும் வந்து பாப்பா விளையாடணும்னு ஆசைப்பட்டான்னு அதில் உட்கார வச்சோம். அவளுக்கு உட்கார வச்சேன்னா என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே தெரியல. அப்புறம் எல்லாருமே சொல்லி கொடுத்தாங்க, என் நாத்தனார் சொல்லி கொடுத்தாங்க, அப்புறம் என் ஹஸ்பண்ட் சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் சின்ன சின்ன பிள்ளைங்க தான் விளையாடணும், ஆனால் இவங்களுக்கெல்லாம் பார்க்க ஆர்வமாக இருந்துட்டு என் ஹஸ்பண்ட் வந்து அப்படியே கையை பிடிச்சி எப்படி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டே விளையாடிக்கிட்டே இருந்தாங்க.
ஸோ செம்மையாக இருந்துச்சு ஒவ்வொன்றும். குழந்தைங்களை வந்து இப்போ ஒவ்வொருத்தவங்க வண்டி ஓட்டுறதை பார்த்து அவங்களும் விளையாடணும்னு நினைப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அப்புறம் வந்து மாடியில் ஏறி வந்தோம். மேலேயும் இருக்குது, டபுள் ஃப்ளோர், கீழேயும் இருக்குது மேலேயும் இருக்குது கேமு. சரி மேலே என்னென்னலாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போன்ட்டு வந்தால் ஒரு வாத்து கேம். எப்படின்னா வாத்து இல்லை, சாரி, தவளை வந்து மேலே இது பாருங்க வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கணும். எல்லாத்துக்குமே வந்து ஒரு கார்டு மாதிரி அதை நம்ம பாருங்க ஸ்வைப் பண்ணுறாங்க பாருங்க. இந்த மாதிரி ஸ்வைப் பண்ணிக்கணும், முன்னாடி ரீசார்ஜ் பண்ணிக்கணும். ஸோ அதை பார்த்துட்டு அதையும் வந்து என் பாப்பா கையை பிடிச்சி விளையாட சொல்லி நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ விளையாட பார்த்தா அவளால் விளையாட முடியல. அது வந்து கட கடகடன்னு வந்துக்கிட்டே இருக்காது. அடிக்கடிக்க நமக்கு ஒரு டிக்கெட் மாதிரி கிடைக்கும். அது வந்து நமக்கு கார்டில் வந்து போனஸ் மாதிரி வந்து ஆட் ஆகும் போல். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இது மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா பாப்பா கையை பிடிச்சி வந்து நம்ம சொல்லி தரணும்ல, அவ வந்து கொஞ்சம் அப்படியே நின்றுக்கிட்டே இருந்ததுனால சரியா விளையாட முடியல. இருந்தாலும் இதெல்லாம் ஒரு ஜாலி தானே, குழந்தைங்க கூட சேர்ந்து அப்படியே விளையாடுறதானே. நம்ம விளையாண்டா பரவாயில்ல, குழந்தைங்களுக்காக விளையாடுறதுனால அவ கொஞ்ச நேரத்துல அப்படியே நகர்ந்து வந்துட்டா. அப்புறம் வந்து என் நாத்தனார் பையன் விளையாடணும், அவங்களையும் பிடிச்சி விளையாட வைக்க சொல்லி வந்ததுக்கு அவன் என்னன்னா வெளியே வர்றதை பார்த்து பார்த்து விளையாடிக்கிட்டே இருந்தான். ஸோ ஒரு வழியா அதையும் முடிச்சாச்சு. முடிச்சதுக்கப்புறம் இங்கே பாருங்க, எங்களுக்கு டிக்கெட் கிடச்சிச்சு. இந்த மாதிரி இது வந்து ஏதோ மார்க் மாதிரி நமக்கு ஆட் ஆகுமா கார்டில். அடுத்து இது ஒரு ஃபன்னு. எப்படின்னா ஒரு குதிரை மாதிரி நம்மக்கிட்ட நம்ம இப்படி குழந்தைங்கள உட்கார வச்சிடணுமா, அந்த கயிறு மாதிரி கையில பிடிச்சிருக்கோம் பாருங்களேன். அது இந்த சைடு இழுத்தோம்னா குதிரை இந்த சைடு ஓடும், அந்த சைடு இழுத்தோம்னா அந்த சைடு ஓடும். இது மாதிரி எங்களுக்கு அது தெரியவே இல்லை, ஒண்ணுமே புரியல. சும்மா நாங்கள் நின்றுக்கிட்டு சும்மா குதிரை எப்படியே ஆட்டிக்கிட்டே இருந்தோம். லாஸ்ட்ல பார்த்தா அந்த கயிறை இழுக்க இழுக்க குதிரை இந்த சைடும் அந்த சைடும் மாறி மாறி ஓட ஆரம்பிக்குது. இழுத்தோம்னா ஸ்பீடா ஓடுது. அது எங்களுக்கு தெரிஞ்ச உடனே ஒரு நிமிஷத்துல நாங்கள் அப்படியே ரொம்ப இன்ட்ரெஸ்டா அந்த கேம்குள்ள போயிட்டோம். அந்த பசங்களை ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு இங்கிட்டு நான் இழுக்க, அங்கிட்டு என் ஹஸ்பண்டோட அக்கா இழுக்க, ஒரு மாதிரி செம்ம ஃபன்னா போயிட்டு இருந்துச்சு. ஒரு வழியா ஜாலியா ஆனா என்ஜாய் பண்ணோம். ஒரு நிமிஷத்துல எங்களுக்கே நாங்களே வந்து அந்த கேம்குள்ள பூந்துட்டோம் அப்படியே. அந்த அளவுக்கு செம்ம ஜாலியா இருந்துச்சு. ஒரு வழியா அப்படியே அது பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிக்குள்ளெல்லாம் ஸ்பீடா ஏறி ஏறி இறங்கவும் எங்களுக்கு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அப்படியே நாங்க பாப்பா ஒரு கையில பிடிச்சிக்கிட்டு அப்படியே நாங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விளையாட ஆரம்பிச்சோம். நல்லா இருந்துச்சுங்க, ஆனா சூப்பரா இருந்துச்சு. இப்ப பாருங்க, நீங்களே பாருங்க, நாங்க ரெண்டு பேரும் கத்துவோம் பாருங்க. ஏன்னா எங்களுக்கு ஒரே இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அந்த சைடு புடி இந்த சைடு புடின்னு சொல்லிட்டு ஒரே சவுண்டு செம்ம கத்து கத்த ஆரம்பிச்சிட்டோம் ரெண்டு பேரும். இதுல என்ன ஒரு காமெடினா, என் நாத்தனார் பையன் கீழே சாயிற மாதிரி வந்தான். அது கூட எங்களுக்கு தெரியல. அவங்க வந்து உட்கார வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனாங்க. எங்களுக்கு அது அந்த அளவுக்கு கூட எங்களுக்கு அதான் சொல்றேனே, அந்த அளவுக்கு கேம்குள்ள நாங்க போயிட்டோம். செம்ம ஜாலியா இருந்துச்சு. நீங்க கண்டிப்பா இந்த சைடு வந்தீங்கன்னா நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அப்படியே இந்த கேம் அதுக்கப்புறம் முடிச்சுட்டு இதுக்கு பக்கத்துல தாங்க நான் விளையாண்ட கேம் இருந்துச்சு. ஸோ இதை இதுக்கப்புறம் வந்து மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
என் பாப்பாவுக்கு வந்து என்னமோ அவளுக்கு தெரிஞ்ச மாதிரி அப்டேட் பண்ணிட்டு இருந்தா. சரி, அதை முடிச்சுட்டு அப்படியே இந்த சைடு தாங்க நான் விளையாண்டது கேமு. பாருங்க, மிஸ் பண்ணாமல் பாருங்க. இது என்னன்னா நம்ம கிட்ட ஒரு நான் சொன்னல ஒரு கன்னு மாதிரி நம்மள்ட்ட கொடுத்துருவாங்க. இதுலேயே வந்து நிறைய வெரைட்டியான கேம் இருக்கும். இதில் எப்படின்னா நம்ம கோஸ்ட்டு கூட விளையாடுற மாதிரி, டைனோசர் கூட விளையாடுற மாதிரி, அப்புறம் வந்து ஃப்ரூட்டி கேமு இந்த மாதிரி இருந்துச்சு. ஃப்ரூட்டி கேம்லாம் வேஸ்ட் இல்லை, இந்த அளவுக்கு போய் நம்ம போய் விளையாடுறதுக்கு அதில் போய் விளையாடுறது வேஸ்ட்டு. ஸோ ஹஸ்பண்ட் சொன்னாங்க கோஸ்ட்டு கூட விளையாடு, இல்லைன்னா இது கூட விளையாடு, தான் அதில் வந்து ஃபன்னாக இருக்கணும். சரி, நான் கோஸ்ட்டுன்னா எனக்கு ரொம்ப பயம், பேய்லாம் வேணாம்ப்பா, நான் இதுலேயே விளையாடுறேன் அப்படின்ட்டு நான் இதை கேட்டேன். இதுக்கு முன்னாடி ஒரு அக்கா இந்த கேம் தான் விளையாண்டாங்க. சரி, நாமளும் இதே விளையாடலாம்னு சொல்லிட்டு விளையாண்டேன். ஆனால் சூப்பராக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. என்னை ஃபுல்லாக உட்கார வச்சு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. வீடியோ எடுக்க சொல்லிட்டு இருந்தேன் நான், எப்படி என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு. பயமாக இருந்துச்சு. ஒரு சமயம்லாம் நான் பயந்து கீழேலாம் உட்காந்துருப்பேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
வினிதா சூப்பரா விளையாடுறா, விளையாடு. பண்ணு. ரீலோட் பண்ணா. Reload reload. வரல, இரு இரு இரு, வரும் வரும் வரும். ரீலோட் பண்ணு. நில்லு நில்லு. வருது பாரு கீழே. ஏய் நில்லு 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 நில்லு. ரீலோடு பண்ணு. ஏய் நேரா பாரு, நேரா பாரு. ரீலோடு பண்ணு. நேரா பாரு, நேரா பாரு, நேரா பாரு.
பயப்படாம விளையாடு. நேரா பாரு, நேரா பாரு. ரீலோட் பண்ணிக்க. ஆ.
அவ்வளோதான் சொன்னாங்கங்க. அப்போதான் எனக்கு உயிரே வந்துச்சு. ஒரு வழியாக அந்த கேமெல்லாம் முடிச்சுட்டு எப்படா கழட்டி விடுவாங்க ஓடலாம்னு இருந்துச்சு.
அவ்வளோதான்.
ஸோ நல்லா ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. அதனால தான் என்னால் விளாட முடிஞ்சிச்சு. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஒரு வழியாக அந்த கேமை விளாடி முடிச்சாச்சு. முடிச்சுட்டு பக்கத்தில் என் பிள்ளைங்க போய் சும்மா போய் பக்கத்தில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதை பிடிச்சிட்டு இங்கே பாருங்க, என் சின்ன பாப்பா போயிட்டு இன்னொன்னத்தையும் பிடிச்சி நோண்டிக்கிட்டு இருந்தா. சரின்ட்டு அப்புறம் என் பெரிய பாப்பா வந்து பைக் விளையாண்டாளா, அதை பார்த்துட்டு இவளும் விளையாடணும்னு ஆசைப்பட்டா. ஆனால் அவளுக்கு விளையாட தெரியாது, அவளுக்கு எட்டாது இல்லை. அதனால சும்மா உட்காந்து அவளுக்கு ஒரு ஆசைக்காக சும்மா உட்காந்து அவளையும் உட்கார வச்சு சும்மா அப்படியே ஆட்டிக்கிட்டு இருந்தேன். அவள் ஜாலியாக அப்படியே உங்களுக்கே தெரியும், செம்ம ஜாலியாக உட்காந்துக்கிட்டு நம்ம பைக் ஓட்டுற மாதிரியே நினச்சிக்கிட்டு அவள் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு அதை முடிச்சுட்டு இன்னொரு கேம்க்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களேன், இதை நல்லா பாருங்க, இது நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது கூட என் ஹஸ்பண்டும் என் ஹஸ்பண்டோட அக்காவும் விளையாண்டாங்க இந்த கேமு. என்னன்னா இந்த ஒரு பாப்பா பிடிச்சி ஒரு மாதிரி சுத்துறா பாருங்களேன். இது மாதிரி வந்து நம்ம நல்லா ஸ்பீடாக சுத்தணுமா, சுத்தும் போது அந்த மீன் வந்து ஒரு ஒரு கொக்கி மாதிரி இருக்கும், அதில் மாட்டிக்குமா. நம்ம ஸ்பீடாக சுத்த சுத்த நம்ம கிட்ட கொண்டு வந்தோம்னா நம்ம காயின் மாதிரி கிடைக்கும். சரி அதுவும் விளையாடலாம்னு சொல்லிட்டு அந்த கேம் வந்து விளையாடலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் விளையாட ஆரம்பிச்சாங்க. அதையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் அந்த கேமு. இங்கே பாருங்க, அது அந்த ஒரு மீன் வருது பாருங்க. மீன் வரும்போது நம்ம அதை தட்டி தட்டி மேலே ஒரு சுவிட்ச் பாக்ஸ் சுவிட்சு மாதிரி இருக்கும், அதை தட்டிட்டு இழுக்கணும். இங்கே பாருங்க, இழுக்கிறாங்க பாருங்க, மீன் வருது பாருங்க. அந்த 20ன்னு இருக்கும், அது கிட்ட நம்ம அந்த வலைக்கிட்ட கொண்டு வந்தோம்னா நமக்கு அந்த காசு மாதிரி ஒன்று கிடைக்கும். நான் உங்களுக்கு காமிச்சல அந்த டிக்கெட்டு, அந்த டிக்கெட் மாதிரி நமக்கு தருவாங்க. ஸோ இழுங்க. ஃபஸ்ட்டு என் நாத்தனார் விளையாடிட்டு இருந்தாங்க, அதனால வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நானும் ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன். சரி இதை நம்ம எடுப்போம்ட்டு அதுக்கப்புறம் தான் எடுத்தேன். இது வந்து கொண்டு வந்து கிட்ட வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு காசு மாதிரி கிடைக்கும். இந்த பாருங்க, இப்போ கிடச்சிச்சு பாருங்க. அந்த மாதிரி இழுத்து இழுத்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால சேர்த்துக்க முடியும், நமக்கு ஒரு இதுதானே, நமக்கு ஒரு டோக்கன் மாதிரி தருவாங்க, அது நமக்கு ஒரு மார்க் வரும் தானேன்னு சொல்லிட்டு விளையாண்டாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சு. பிடிச்சி இழுக்கலான்னு பார்க்குற நேரத்தில் என் பாப்பா என்ன பண்ணிட்டா, அந்த மேலே ஒரு பட்டன் மாதிரி நான் சொன்னல பாருங்க, அழுத்தி விட்டா. அந்த மேலே ஒரு பட்டன் அழுத்தி விடவும் திரும்ப அந்த மீனை ஓடிடுச்சு. திரும்ப நம்ம போய் பிடிக்கணும், அந்த பட்டன் மேலே தட்டணும் அப்படின்னா அந்த கயிறு வந்து அவிழ்ந்து வந்துடும் போல இருக்கு. அந்த மாதிரி பாப்பா வந்து தட்டிட்டா. திரும்ப வந்து பிடிக்க வேண்டியதா இருக்கு. திரும்ப என் ஹஸ்பண்ட் பிடிச்சிட்டாங்க, பெரிய மீனா பிடிச்சிட்டாங்க. இழு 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 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியா இழுக்க சொல்லி இழுக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு போல இருக்கு. ஆனா நம்ம அந்த கேமை விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் சுத்தினோம்னா நல்லா உங்களுக்கு நார்மலா எப்பயும் போல ஸ்பீடா சுத்துற மாதிரி வருது. ஆனா நம்ம அந்த கேமுக்குள்ள வந்துட்டோம்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு சுத்துறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வழியா இதையும் இழுத்துட்டாங்கங்க, முடிஞ்சிருச்சு. இது நமக்கு வந்து நிறைய கொஞ்சம் காசு கிடச்சிருந்துச்சு. அதுக்குள்ளே டைமும் முடிஞ்சிருச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த விளையாட்டெல்லாம் விளையாடி முடிச்சுட்டு நாங்கள் கீழே இறங்கி வந்துட்டோம். எல்லாமே நாங்கள் விளையாண்டோங்க. ஒரு வழியாக எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா இருந்துச்சு கேமெல்லாம். முடிச்சுட்டு அப்புறம் சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலுக்கு எங்கள் நாத்தனார் தான் கூப்பிட்டு போனாங்க அந்த ஹோட்டலுக்கும். ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு சாப்பாடு. நாங்கள் என்னென்ன சாப்பாடு வந்து ஆர்டர், டிஃபன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நான் அந்த அளவுக்கு தான் சொல்லியிருந்தேன்ல, எங்கேயுமே வெளியே போக மாட்டோம் அப்படின்ட்டு. இந்த மாதிரி எப்பயாவது போகும்போது போனால் தான் உண்டு. ஸோ என் ஹஸ்பண்ட் மாலை போட்டதுனால நாங்கள் வெஜ் ஹோட்டலுக்கு தான் போக வேண்டியதாக இருந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்குள்ளே வந்த போதே நல்லா டிஃப்ரெண்ட்டாக அந்த ஃபோட்டோஸு, இந்த லைட்டிங்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சரி ஒரு வழியாக அந்த ஹோட்டலுக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே நான் வந்தேன். என் ஹஸ்பண்ட் அப்படியே என்னைய வீடியோ எடுத்தாங்க. இங்கே பாருங்க, மேலே பாருங்க, எனக்கு மேலே ஒரு லைட்டு. அது எப்படின்னா கூடையில் லைட்டு வச்சு இது பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அப்படியே உட்காந்து பாப்பாவுக்கு ஃபஸ்ட்டு இட்லி எடுத்துகிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஊட்டிட்டு நம்ம சாப்பிட்லான்னு. அப்புறம் அவங்களுக்கு இட்லியெல்லாம் ஊட்டிட்டு, நான் சொன்னல டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு, அது நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க, இருந்தாலும் எனக்கு அது இந்த மாதிரி நான் அந்த மாதிரி சாப்பிட்டது கிடையாது. சாப்பிட்டது இல்லைன்னா நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. நமக்கு போய் நம்ம சாப்பிட்றத விட நமக்கு வந்து ஒரு போய் காசு கொடுத்து சாப்பிட்டாலும் அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. ஆனால் நல்லா இருந்துச்சு. என்னென்ன நாங்கள் சாப்பிட்டோன்றதை உங்கள்கிட்ட காமிக்கிறோம். அப்புறம் பாப்பாக்கெல்லாம் சாப்பாடு ஊட்டி முடிச்சிட்டீங்க பாருங்க. நான் அது உங்ககிட்ட காமிக்கணும்னு தான் நான் வீடியோ எடுக்க சொன்னேன். இது வந்து என்னன்னா பன்னீர் தோசை. பன்னீர் தோசைங்கிறது நான் சாப்பிட்ருக்கேன்னா, ஆனால் இது டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்துச்சு. இது வந்து பன்னீர் தோசை. என் ஹஸ்பண்ட் வந்து காளான் தோசை வாங்கியிருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் இது வந்து காளான் தோசை. என் நாத்தனார் வந்து அடை வாங்கியிருந்தாங்க அவங்க. அவ்வளோதான். இந்த பாருங்க, நான் சாப்பிட்றேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அவ்வளோதான், வீட்டுக்கு கிளம்பிடுவோம். பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்பும் போது எல்லா கடையுமே க்ளோஸ்டு. நாங்கள் அந்த சாரதாஸ் உங்களுக்கு தெரியும்ல, அந்த சைடு தான் வந்தோம். எல்லா கடையுமே க்ளோஸ் ஆயிடுச்சு. நாங்கள் வரும்போது கரெக்டாக ஒரு 11 மணி இருக்கும். ஒரு வழியாக அங்கேருந்து வீட்டுக்கு போக 11:15, 11:30 ஆயிடுச்சு. சரி ஓகே, இதோட இந்த vlog முடியுது. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல்லை தட்டி விட மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.